லட்சக்கணக்கில் மக்கள் கூடினாலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த எம்ஜிஆர் கையாண்ட ரகசியம். கரூரில் நடிகர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனது ஒரு காரணமாக கூறப்பட்டாலும் திட்டமிடுதலில் பிழை ஏற்பட்டதே இதற்கான பிரதான காரணம் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எம்ஜிஆர் எந்த ஒரு கூட்டத்திலும் மக்கள் பங்கேற்றாலும் அதில் அவர்களின் உயிர்களுக்கு பொறுப்பு அரசு என்றாலும் அதில் சரியான ஏற்பாடுகளை செய்யாவிட்டால் அதற்கு பொறுப்பு கூட்டம் நடத்துபவர்கள்தான் என்று கோர்ட்டு பல்வேறு தீர்ப்புகளில் கூறியிருக்கிறது. போலீசார் தரப்பில் விஜய் கூட்டத்தில் சுமார் 25,000 பேர் வந்திருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதைவிட பல மடங்கு மக்கள் கூடிய எம்ஜிஆர் பொது கூட்டங்களில் அசம்பாவிதம் நிகழாமல் நடந்திருக்கிறது என்பது தான் முக்கியமானது. அந்த காலத்தில் தொழில்நுட்ப வசதிகள் இல்லாமல் இருந்தாலும் மக்கள் எம்ஜிஆரை பார்க்க ஒரு நாள் முன்பே கூட்டம் நடக்கும் இடத்திற்கு வந்து கூடி விடுவார்கள். அவர் மேடைக்கு வரும்போது கூட்டம் ஆவலுடன் முன்னே அலைமோதி வந்தாலும் அதில் ஒரு ஒழுங்கு இருந்தது. அதற்கு காரணம் எம்ஜிஆர் கையாண்ட நுணுக்கமான தந்திரங்கள் தான். உயிர் இழப்பு. ஒரு கூட்டத்தில் பெண்களும் குழந்தைகளும் அதிக அளவில் இருந்தால் கூட்டம் முடிந்ததும் எம்ஜிஆர் முதலில் பெண்களும் குழந்தைகளும் வெளியேறட்டும், ஆனால் அப்படியே ஆண்கள் அப்படியே நிற்கவும் உங்களுக்கு ஒரு தகவல் இருக்கிறது என்று அறிவித்தார். பெண்கள் வெளியேறியதும் உங்களிடம் சொல்ல எதுவும் இல்லை, பெண்களும் குழந்தைகளும் நெரிசலில் சிக்காமல் இருக்கத்தான் அப்படி சொன்னேன் என்று சிரித்தபடி கூட்டத்தை நிறைவு செய்தார். இதுபோன்ற ஒவ்வொரு கூட்டத்திலும் எம்ஜிஆர் கூட்ட நெரிசலை குறைக்கும் விதத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி உள்ளார். அதேபோல் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வைகோ பேசிய ஒரு வீடியோவும் தற்போது வைரலாகிறது. அதில் அவர் 50,000 பேர் கூடிய இடத்தில் ஒருவன் விழுந்தாலும் 20 பேருக்கு உயிரிழப்பு நேரலாம், ஆனால் தான் தான் கூட்டத்தில் கட்டுப்பாடுடன் இருக்கச் சொல்கிறேன் என்று எச்சரித்துள்ளார். அவர் சொன்னது போல் சிறிய தவறே பெரும் விபத்துக்கு வழிவகுக்கும் என்பதை விஜய் கூட்டம் அரங்கேற்றி இருக்கிறது. ட்ரோன் கேமரா, அதேபோல் கூட்டத்தினர் பாதுகாப்பு குறித்து விஜயகாந்த் பேசிய ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. இன்று அரசியல் கூட்டங்களில் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடு மிக அவசியமானது. தொழில்நுட்ப வசதிகள், காவல்துறை கண்காணிப்பு, ட்ரோன் கேமரா, இரும்பு தடுப்புகள் என அனைத்தும் இருந்தாலும் தலைவரின் செயல்திறன், தந்திரம், மக்களிடம் நேரடியாக கூறும் கட்டுப்பாடு, அறிவுறுத்தலை கூட்டத்தை பாதுகாக்க வைக்கிறது. மக்களை ஈர்ப்பதற்கு மேலாக அவர்களின் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தும் தலைவர் மட்டுமே உண்மையான மக்கள் தலைவராக இருப்பார் என்று சமூக வலைதளங்களில் அவருடைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகின்றன.